நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருப்போம், சரியா? அதை பண்ணுறதுக்கு நிறைய எஃபெக்ட் எல்லாம் போட்டிருப்போம், சரியா? ஆனால் அந்த விஷயம் நடக்கலாட்டி எவ்வளவு கவலையாக இருக்கு. அதே மாதிரி ஒரு விஷயந்தான் எனக்கு இன்றைக்கு நடந்திருக்கு. அதை பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு வர்ற சனிக்கிழமை 3ஆம் தேதி எக்ஸாம், சரியா? நான் வீட்டில் வந்து ஒரு 15 பிள்ளைகளுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். நான் ஈவினிங் ஒரு 4:30யில் இருந்து ஒரு 7 வரைக்கும் கிளாஸ் எடுப்பேன், சரியா? அப்போ அந்த கிளாஸையும் முண்டையை கட் பண்ணிவிட்டு சனிக்கிழமை இன்னும் ஒரு நாள் ரெண்டு, இன்றைய நாளையும் சேர்த்தா 2 நாள். இப்போ சரி கிளாஸ் எடுப்போம்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. எடுப்போம்னு கிளாஸுக்கு லீவு கொடுத்தாச்சு. லீவு கொடுத்ததுக்கு பிறகு சரி என்னோட வீட்டு ஒரு சின்னவன் இருக்கான் தானே, இந்த வாண்டு, அவனை நித்திரையாக்கிட்டு படிப்போம் ஒரு கொஞ்ச நேரம்னு சொல்லி முடிவு பண்ணி நேரத்துக்கு சமைச்சு அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அம்மாவையும் ஊருக்கு அனுப்பி விட்டாச்சு. ஏன்டா தங்கச்சிக்கும் அந்த நாளில் எக்ஸாம், டீச்சிங் எக்ஸாம். அப்போ அவையும் பிடிச்சி அனுப்பி விட்டுட்டு சரி படிக்கலாம்னு எடுத்தா எங்களோட வீட்டு ஒரு வாண்டி இருக்குல்ல, அது என்ன என்ன கொடுமைப்படுத்துதுன்னு பாருங்க. பழமையாக 3:30 இல்லை 2:30க்கெல்லாம் நித்திரை கொண்டுருவான். முடிச்சா தான் அந்த டைமை கவர் பண்ணி தான் கிளாஸ் எடுக்கிறேன் நான். எழும்ப அப்படியே 5 மணி ஆகும். சரி அந்த டைமை கவர் பண்ணி கிளாஸ் படிக்கலாம்னு பார்த்தா அதை என்ன வேலை பார்த்துட்ருக்கேன்னு பாருங்க. பாருங்க என்ன செய்யுதுன்னு சொல்லி எங்களோட வீட்டு வாண்டு நித்திரை கொள்ளாமல் விளையாண்டு கொண்டு இருக்குது. நீங்கள் நித்தா கொள்ள இல்லையா? இங்கே திரும்புங்க. நித்தா கொள்ள இல்லையா? அம்மா படிக்கணும்னு தானே சொன்னேன் நான். பிறகே நித்தா கொள்ளாமல் இருக்கீங்க? ஆ, இங்கே பாருங்க, அம்மாவுக்கு எக்ஸாம் உண்டல்ல சொன்னேன் நான். ம், பாருங்க விளையாடுது பிள்ளைகள். விளையாடத்தாண்டா வேணும். பகலில் கொஞ்ச நேரம் தூங்கி இருந்தா நான் படிச்சிருப்பேன். அவன் விளையாண்டு கொண்டிருக்கான். இனி என்ன செய்யற? நைட்டுக்கு சாப்பாடை கொடுத்து நித்திரையாக்கி போட்டு தான் நான் படிக்கணும். ஸோ இதே மாதிரி எல்லாருக்கும் எல்லார வீடுகள்லையும் நடந்திருக்கு. ஏன்னா எனக்கு நிறைய தடவை நடந்திருக்கு. நாம் ஏதாவது பிளான் பண்ணுவோம், அதுக்கான எஃபெக்ட் எல்லாம் போடுவோம், ஆனால் அது கடைசி வரைக்கும் நடக்கவே நடக்காது. உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது நடந்திருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
லைக் பண்ணு.
லைக் லைக் இங்கே பார்த்து சொல்லுங்க.
லைக் லைக் பண்ணு.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுது.
இப்படி காட்டுங்க. ஆ, இப்படி காட்டுங்க. நீங்கள் இப்படி காட்டுற, இப்படி இப்படி.
இது
ம் ஆ லைக், ஆ காட்டுங்க. லைக் பண்ணுங்க சொல்லுங்க. இங்கே பார்த்து சொல்லுங்க. சொல்லுங்க.
லைக் பண்ணுறியா?
லைக் பண்ணுறீங்களா?
லைக் பண்ணுறியா?
பாய் சொல்லுங்க.
பாய்.